Hi friends, have a nice day. இன்றைக்கி வெஜ் பிரியாணி தான் பண்ணலான் இருக்கேன். தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீல் மேக்கரும் ஆட் பண்ணலான் இருக்கேன். இப்போ இப்போ இஞ்சி, கொத்தமல்லி இலை, புதினா இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பூடு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துப்போம். என் ஸ்டைலில் நான் பண்ணுறேன். வதக்குறவங்க வதக்கிக்கலாம். நான் மோஸ்ட்லி அரைச்சி தான் போடுவேன். ஏன்னா பாப்பா வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுவாள். அதனால் நான் அரைச்சி போட்டுருவேன். அதனால் ரைஸில் ஒன்றுமே தெரியாது. அதனால் அவள் பாட்டு சாப்பிடுவாள். இல்லை எனக்கு வதக்கி பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும்னா கொத்தமல்லி புதினா எல்லாமே வதக்கி பண்ணிக்கோங்க. நான் தாளிப்புக்கும் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துப்பேன். அதனால் கிரைண்ட் பண்ணுறதுக்கு தனியாக, தாளிப்புக்கு தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். பிகினராக இருக்கீங்கன்னா எவ்வளோ கிராம்பு போடணும், எவ்வளோ வந்து ஏலக்காய் போடணும்னு சொல்லிட்டு யோசனையாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் தெளிவாகவே காட்டியிருக்கேன். இப்போது ஒரு குக்கரை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு தாளிப்புக்கு எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் வெடித்ததும் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டு வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சு இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை, புதினா எல்லாம் எல்லாம் அரைச்சி வச்சிருந்தாலும் இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விடலாம். தக்காளி நல்லா நைஸாக வதங்கின பிறகு அப்புறம் தான் நம்ம வந்து காய்கறியை ஆட் பண்ண முடியும். அதனால் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம் தக்காளி மசிகிற அளவுக்கு. லாஸ்ட் வீடியோ நான் ஒழுங்காக எடிட் பண்ணலை. இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்டில் சொன்னால் மட்டும்தான் எனக்கும் தெரியும் நம்ம நல்லா பண்ணுறோமா பண்ணலையான்னு ஒரு டவுட்டாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, அப்புறம் மீல் மீல் மேக்கரையும் ஆட் பண்ணணும். நான் மீல் மேக்கரை ஆட் பண்ணுறதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். என்கிட்ட இருக்க காய்கறிகளை வச்சு நான் பண்ணுறேன். அதனால் இந்த மூணு காய்கறி மீல் மேக்கர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விட்டுட்டு இனிமேல் மசாலா சேர்த்துக்க வேண்டியதான். இந்த மசாலா நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கிற மசாலாஸ்லாம் அந்த காய்கறியில் கொஞ்சம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து பிரியாணி மசாலா கொஞ்சமாக எடுத்துக்கிறேன்.
எல்லோரும் மசாலாஸ் நிறைய சேர்ப்பாங்க. ஆனால் வந்து நான் பச்சை மிளகா தான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு மசாலா வந்து கம்மியாக சேர்த்துருப்பேன். எனக்கு வந்து பச்சை மிளகாவோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பச்சை மிளகா அதிகமாக ஆட் பண்ணுவேன். க்ரீன் லீஃப் வந்து ரொம்ப இலை, அது சேர்த்தா பிரியாணி இன்னும் மணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். மீல் மேக்கர் போட மறந்துட்டு நல்லா கடைசி நேரத்தில் போட்டு வதக்கி விட்டுட்டு தண்ணியை ஆட் பண்ணி இப்போ அரிசி போட்டுட்டு இருக்கேன். நார்மல் சாப்பாடு அரிசி தான், பிரியாணி அரிசிலாம் யூஸ் பண்ணலை. கடைசி கடைசியாக கொஞ்சம் லெமனை மட்டும் ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டை வந்து சைடிஷ்க்கு வேக வச்சுருக்கேன். மூணு விசில் விட்டு எடுத்தாச்சுன்னா சுவையான பிரியாணி ரெடி ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட போகலாமா? வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் சொல்லிடுங்க.
Take.